ஈசா யோகா மையம் அருகில் வியாழக்கிழமை தோறும் காலை எட்டு முப்பது மணிக்கு வாசியோக தீட்சை இலவசமாக வழங்குகிற இடம். வாங்க பார்க்கலாம். வெள்ளையங்கிரி அடிவாரம் போகிற வழியில் இருக்கிற இந்த செக் போஸ்ட்டில் நம்ம இடது பக்கமாக திரும்பினா முள்ளங்காடு அப்படின்ற இடம் வரும். அரை கிலோமீட்டர் அந்த ரோட்லேயே நம்ம போனோம் அப்படின்னு சொன்னால் ஃபாரஸ்ட் ஏரியாவை தாண்டினதுக்கப்புறம் டெட் எண்டில் ஒரு சின்ன கிராமம் வரும். அந்த கிராமத்துலேருந்து லே வலது பக்கம் லேசாக திரும்பிட்டு உடனே இடது பக்கமாக திரும்பினோம்னா வெள்ளையங்கிரி காட்டு சித்தர் பீடம் அப்படின்ற இந்த ஆசிரமத்தில் வாசியோக தீட்சை இலவசமாக சொல்லித்தராங்க. இந்த கிராமத்துலேருந்து ஆசிரமம் வந்து காட்டுப்பாதை வழியாக ரொம்ப பக்கமாக நடந்து போகிற தூரத்தில் இருக்குது. நம்ம வாகனத்தை அந்த கிராமத்துலேயோ அல்லது அந்த காட்டுப்பாதையில் கொஞ்சம் தூரத்துலேயே நம்ம ரொம்ப முன்னாடியே நிறுத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாகனம் ரொம்ப பாதுகாப்பானதாக இருக்கும். ஏன்னா அங்கே குரங்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது நம்ம வாகனத்தோட சீட்டுகளை கிழிச்சி போட்டுரும். இதுதான் அந்த ஆசிரமம். இங்கே வந்து காலையில் ஏழு மணிலேருந்து மாலை ஐந்து மணி வரைக்கும் தான் அனுமதி. இரவு தங்க இங்கே அனுமதி கிடையாது. இலவச மதிய உணவு வழங்குறாங்க. நம்ம ஃபேமிலியோடு இங்கே வந்தாலும் ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஆசிரமத்துக்கு உள்ளே நமக்கு வீடியோ எடுக்க அனுமதி கிடைக்கல. ஆசிரமத்துக்கு பின்னாடியே வருஷம் ஃபுல்லாக தண்ணி போகிற மாதிரி ஒரு ஆறு ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கும். குழந்தைங்களோடும் குடும்பத்தோடும் குளிக்கிறதுக்கு ரொம்ப பாதுகாப்பான ஆறு இது. ரொம்ப ஆழம்லாம் கிடையாது. ஒரு அடி அளவுக்கு தான் தண்ணி போகிறத நீங்கள் பார்க்கலாம். வாரத்தில் எல்லா நாளும் அந்த ஆசிரமத்துக்கு நம்ம போகலாம் அப்படின்னாலும் வியாழக்கிழமை மட்டும்தான் வாசியோக தீட்சை வழங்குறாங்க. அந்த ஆசிரமத்தோட முழு அட்ரஸும் வாசியோக தீட்சை வழங்குற அந்த சுவாமிஜியோட அலைபேசி எண்ணும் நான் உங்களுக்கு இங்கே ஷேர் பண்ணியிருக்கிறேன்.